குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி வருட வைகாசி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வியாழக்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் பதிமூணு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம். திதி இன்று இரவு பத்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை மகம், பின்பு பூரம். நாம யோகம் இன்று மாலை ஆறு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை வஜ்ரம், பின்பு சித்தி. கரணம் இரவு பத்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை வணிசை கரணம், பின்பு பத்திரை கரணம். அமிர்தாதி யோகம் அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. ராகு காலம் நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பதினொன்று முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரை, இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை. வாரசூலம் தெற்கு, பரிகாரம் தைலம், சந்திராஷ்டம நட்சத்திரம் அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை ஊத்ராடம், பின்பு திருவோணத்துக்கு சந்திராஷ்டமம். இன்றைய தினம் வியாழக்கிழமை. குரு வழிபாடு சிறப்பை தரும். தக்ஷாமூர்த்தி வழிபாடு சிறப்பை தரும். இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் ஒரு எலுமிச்சம் கனியை மட்டும் கொண்டு செல்லுங்கள். இன்றைக்கு ஒரு பதிவு என்ன அப்படின்னா, தலையெழுத்தை மாற்றக்கூடியவர் யார் என்றால் பிரம்மதேவன் தான். பிரம்மா என்ன நமக்கு தலையெழுத்து எழுதினாரோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம் இல்லையா? அந்த பிரம்மதேவரை எப்படி வணங்குவது, அதற்கு உண்டான ஸ்தலம் எங்கே இருக்கிறது? எல்லாருக்கும் தெரிந்தது திருச்சி மட்டும்தான், பிரம்மபுரீஸ்வரர் மட்டும்தான். ஆனா விழுப்புரத்துலயும் ஒண்ணு இருக்கு. அதை பத்தி பார்ப்பதற்கு முன்பு நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு இதை பார்க்கலாம். ரிஷப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் புதனும் குரு பகவானும், மீனத்தில் சுக்கிர பகவான், சிம்மத்தில் சந்திர பகவானும் மாந்தி பகவானும், கன்னியில் கேது பகவான், மகரத்தில் சாரி கும்பத்தில் சனி பகவான், மேஷத்தில் ராகு பகவான், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் அங்காரக பகவான். பிரம்மபுரீஸ்வரர் அதாவது பிரம்மன் நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடியவர். நம்மளுடைய ஜாதகத்தில் எந்த தோஷமாக இருந்தாலும் இந்த பிரம்மபுரீஸ்வரர் கோவிலுக்கு சென்று ஜாதகத்தை கொடுத்து அங்கு பிரம்மனிடம் வைத்து பூஜை செய்து கொண்டு வந்தால் நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தியை இந்த கோவில் திருச்சியில மட்டும்தான் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல இந்த கோயிலுக்கு உள்ள தாத்பரியம் என்னன்னு பார்த்தரலாம். இந்த பிரம்மபுரீஸ்வரர் விழுப்புரத்திற்கு அருகே உள்ள பிரம்மதேசம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. எங்கன்னா திண்டிவனத்துல இருந்து பாண்டிச்சேரிக்கு போற வழியில அது இருக்கு. பிரம்மதேசம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. இங்க பிரம்மபுரீஸ்வரர் திருநாமத்தோட சிவன் அரு அருள்பாலித்து வருகிறார். பிறவி துயர் நீக்கும் பிரம்மபுரீஸ்வரர் அப்படின்னு பேர். எத்தனையோ அவதாரங்கள், எத்தனையோ திருவிளையாடல்கள் மூலமாக நாயன்மார்களையும் பல சிவனடியார்களையும் தன்னை வணங்கும் பக்தர்களையும், ஏன் உமையவளான அன்னை பார்வதியே பலமுறை சோதனைக்கு உள்ளாக்கி இருக்கிறார் சிவபெருமான். அப்படி ஈசனின் பெரும் சோதனையில் சிக்கியவர்கள் அனைவருமே தங்களின் வேதனை தீர்ந்து பெரும் புகழையும் முக்தியும் அடைந்திருக்கிறார்கள் என்பதை பல புராணங்களும் கோவில் தல வரலாறும் நமக்கு எடுத்து சொல்லி இருக்கிறது என்று சான்று உண்டு. இந்த திருச்சி அருகே உள்ள திருப்பட்டூர் சிவன் ஆலயத்தில் அருள் புரியும் பிரம்மபுரீஸ்வரரை போல விழுப்புரத்திற்கு அருகே உள்ள பிரம்மதேசம் என்ற திருத்தலத்திலும் ஈசன் பிரம்மபுரீஸ்வரர் என்ற திருநாமத்துடன் வீற்றிருந்து அருள்பாலித்து வருகிறார். விழுப்புரம்னா விழுப்புரமே கிடையாது, பாண்டிச்சேரிக்கு போற வழியில இருக்கு இந்த பிரம்மதேசம் என்ற ஊர். இங்கு பிரம்மதேவன் வழிபட்டதால் இந்த இடத்துல இத்தலத்திற்கு பெயர் பிரம்மதேசம் என்றும் இந்த தலத்தில் உள்ள இறைவனுக்கு பெயர் பிரம்மபுரீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், சாளுக்கியர்கள், விஜயநகர மன்னர்கள் என பலரும் போற்றி வணங்கிய திருத்தலம் இந்த பிரம்மதேசம். வேதம் கற்று தெரிந்தவர்களுக்கு வெகுமதியாக வழங்கப்பட்ட ஊர் இது என்று கூறப்படுகிறது. இங்கு பாதாள ஈஸ்வரர், பிரம்மபுரீஸ்வரர் என்ற இரண்டு சிவாலயங்கள் இருப்பது மிகவும் சிறப்புக்கு உரியதாகும். இந்த பிரம்மதேச ஊரின் மையப்பகுதியில பாதாளீஸ்வரர் ஆலயமும் ஊரின் வடக்கு திசையில் ஏரிக்கரையின் அருகில் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயமும் அமைந்துள்ளது. இந்த பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்திற்கு செல்லும் பாதையில இங்கு வீற்றிருக்கும் விநாயகரின் நாமம் என்ன தெரியுமா? திருநாமம் தேரடி விநாயகர். கிழக்கு நோக்கி அமைந்துள்ள இந்த ஆலயம் இது இந்திய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ஏன்னா இது பழங்காலத்து கோயில். இங்குள்ள கல்வெட்டின்படி இந்த ஆலயம் சோழ மன்னர்களின் காலத்தை என்றும், ஆராய்ச்சியின் போது இந்த பகுதியில கிடைத்த துர்க்கை சிலையை வைத்து பார்க்கும்போது இந்த ஆலயம் பல்லவர் காலத்திலும் இருந்திருக்கலாம் என்பதை உறுதிப்படுத்துவதாக உள்ளது.
ஆலயத்திற்குள் நுழைந்ததும் நந்தியம்பெருமான் வீற்றிருக்கிறார். நந்திக்கு வலதுபுறம் பெரிய மண்டபம் உள்ளது. இது அன்னையின் சன்னதியாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது, கருதப்படுகிறது. மேற்கு நோக்கி உள்ளே நுழைந்தால் பிரம்மாண்டமான திருச்சுற்று மாளிகையை காணலாம். இதில் இரட்டை பிரகாரத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட உருண்டை வடிவ கல்லாலான தூண்கள் அற்புதமாக வடிவமைக்கப்பட்டு நான்கு புறமும் கல் மண்டபத்தை தாங்கி நிற்கின்றன. எதற்காக இதெல்லாம் சொல்கிறேன் என்றால், நம்ம அதாவது எல்லாருக்கும் தெரிந்தது திருச்சியில் உள்ள பிரம்மபுரீஸ்வரர் கோவில் தான் தெரியும், பிரம்மா கோவில். ஆனா விழுப்புரத்திலையும் இந்த கோவில் இருக்கு என்று யாருக்கும் தெரியாது, நிறைய பேருக்கு. அதனால இங்க ஆ கருவறையில் உள்ள வட்ட வடிவிலான ஆவுடையாரோடு உயரமான பானலிங்க திருமேனி கொண்டு பிரம்மபுரீஸ்வரர் அருட்காட்சி தருகிறார். அதனால இந்த சன்னதியில பெரியநாயகி என்ற திருநாமத்தோடு பெயருக்கு ஏற்றாற்போல பெரிய திருவுருவத்தோடு நின்ற கோலத்தில் அருள் புரிகிறார். இந்த கோவில்ல நம்ம என்றைக்கு சென்று வழிபாடு செய்தால் நமக்கு சிறப்பு அப்படின்னு பார்ப்பதற்கு முன்பு ஒரு சில விளக்கத்தையே கொடுத்துட்ற. இந்த பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் சிறந்த குரு பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. குரு பகவானுக்கு உரிய அதி தேவதை யார் என்றால் பிரம்மதேவன். அதனால இந்த தலத்தில் உள்ள குரு பகவானை வியாழக்கிழமையில் வழிபாடு செய்வது சிறப்புக்கு உரியதாகும். சரி, இந்த பிரம்மபுரீஸ்வரரை எப்போ வணங்கலாம், என்னைக்கு வணங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம், சதயம் இது போன்ற ஜென்ம நட்சத்திர நாட்களில் பிரம்மதேவர் வழிபட்ட பிரம்மபுரீஸ்வரர் வணங்குவது நிறைய பலன்கள் பலவற்றை தரும். அதே போல முற்பிறவி இப்பிறவி பாவங்களை போக்கும் தலமாக இது திகழ்கிறது. அதனால இந்த தலத்திற்கு சென்று வாருங்கள். உங்கள் தலையெழுத்தை மாற்றக்கூடியவர் பிரம்மன். அந்த பிரம்மபுரீஸ்வரரை சென்று வழிபாடு செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் திருச்சிக்கு போக முடியாதவர்கள் இந்த பிரம்மதேசத்துக்கு சென்று வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாடு செய்யும்போது நீங்க போகும்போது இதுல வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, திங்கள் வியாழன் இந்த ரெண்டு நாள்ல போகலாம். செல்லும் போது உங்களுடைய ஜாதகத்தை கொண்டு சென்று அங்கு வைத்து வழிபாடு செய்துட்டு வாங்க. உங்கள் தலையெழுத்து நிச்சயமாக மாறும். ஒரு முறை போயிட்டு வந்து மாறலையேன்னு கேட்கக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அடிக்கடி செய்யணும், நல்லதை மற்றும். அதனால இந்த பிரம்மதேசம் இங்கேயே இருக்கு, கிட்டேயே இருக்கு. சென்னையில் உள்ளவர்கள், பக்கத்தில் உள்ளவர்கள் காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு கிளம்புனா சென்னையில் உள்ளவர்கள் ஒரு ரெண்டு ஹவரில் போயிடலாம். போயிட்டு எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த பிரம்மதேசம் என்ற ஊர் திண்டிவனம் போயிட்டு திண்டிவனத்திலிருந்து பாண்டிச்சேரிக்கு போகிற ரூட்டில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பிரம்மதேசன் இறங்கிடுங்க. இறங்கிட்டு அங்கேருந்து ஆட்டோ இருந்ததுன்னா ஆட்டோ பிடிச்சி போயிட்டு பார்த்துட்டு வாங்க. சிறப்பான ஒரு கோயில், பழமை வாய்ந்த ஒரு கோவில் இது. இங்கே சென்று வந்தால் உங்கள் தலையெழுத்து நிச்சயமாக மாறும். சென்று வந்து பாருங்கள். இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, பிள்ளைகளால் சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படும். சிக்கனமாக செயல்படுங்க. உங்கள் சேமிப்புகள்லாம் குறையாம இருக்கும். குலதெய்வ வழிபாட்டிற்கான பயணங்கள் சாதகமாக அமையும். நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீங்க. நண்பர்களின் வட்டாரம் விடி விரிவடையும். குடும்ப நபர்களிடம் அனுசரித்து செல்லுங்கள். பாராட்டுகள் கிடைக்கும். இன்றைய நாள் கணவன் மனைவிடையே புரிதல் இருக்கணும், விட்டு கொடுத்தல் இருக்கணும். கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு, பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நீங்கள் வேலை செய்கிற இடத்திலும் சரி, வெளிவட்டாரத்திலும் சரி பாராட்டுகள் கிடைக்கின்ற நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கும் தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்கள் சந்தோஷம் நிறைந்த நாள். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள்லாம் அனுகூலமாக அமையும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, வழக்கு தொடர்பான பணியில எதிர்பார்த்த முடிவுகள்லாம் சாதகமாக அமையும். ஆரோக்கியம் மேம்படும். தாய் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். உத்தியோகம் தொடர்பான வேலையில பொறுப்புகளும் பதவிகளும் சிலருக்கு கிடைக்கின்ற ஒரு தருணம். எதிர்பார்த்த சில வேலைகள் நிறைவடைவதில் கால தாமதம் ஏற்பட அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். இன்றைய நாள் அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர் நல்ல முடிவுலாம் சாதகமாக அமையும். ரோகிணி நட்சத்திர நினைவாற்றல் மேம்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, திட்டமிட்ட வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. உத்தியோகத்துல செல்வம் செல்வாக்கு அதிகரிக்க உடனிருப்பது தன்மைகளை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு தேவை. மறைமுகமான தடைகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். நல்ல செயல் நிறைந்த ஒரு நாளாகவும் இருக்கும். நற்சொல் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமைந்திருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திர செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு விழிப்புணர்வு தேவை. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த சிந்தனைகள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். அதே மாதிரி மனசுல இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி தெளிவு பிறக்கும். வியாபாரத்துறையில இருப்பவர்களுக்கு தன வரவுகள் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை மேலோங்கும். பேச்சில அனுபவம் வெளிப்படும். இன்னைக்கு பொன்பொருள் மீதான ஆர்வம் ஏற்படும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள்லாம் குறையும். இன்றைய நாள் உங்களுடைய ஆசைகளெல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாள். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் விலகக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, உறவினர்கள் வழியில விட்டு கொடுத்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். குடும்பத்திலும் விட்டு கொடுத்து சென்றால் இன்னும் குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். இனம் புரியாத சில கனவுகள் மூலம் குழப்பங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நாள். திடீர் பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். வியாபாரம் இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. மனசுல எந்த ஒரு செயலையும் தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் பெருமைகள் நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட மேற்கு திசை, சேனாராமின் அசு நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பமான ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வித்தியாசமான அணுகுமுறைகள் மூலம் எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறும். ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஆரோக்கியம் நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இன்னைக்கு விரயங்கள் ஆகக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதெல்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். அதே போல ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள். தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்த்திருங்கள். உழைப்புக்கு உண்டான உயர்வு தாமதமாக கிடைக்கின்ற ஒரு நாள். சகோதர வழியில ஆதரவாக இருப்பார்கள். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் சில விஷயத்தை குறைத்து கொண்டால் பேச்சு, செலவு இதெல்லாம் குறைத்து கொண்டால் மிக சிறப்பாக இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். மனதிற்கு மனசுல ஒரு என்ன சொல்றது, நம்மளுடைய முன்னேற்றம், அந்த முன்னேற்றத்திற்கான வழிகளை பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு தன்மை இன்னைக்கு ஏற்படும். மற்றவர்களுடைய எண்ணங்களை புரிந்து செயல்படுங்கள். உடன் பிறந்தவர்கள் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். கடினமான விஷயத்தை கூட எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை மனதில் எழும். எதையும் சமாளிக்க தன்னம்பிக்கை பிறக்கும். இன்றைய நாள் சந்தோஷம் நிறைந்த ஒரு நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிசயன் எட்டாம் எண் அசுனில் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்க, சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்புகள் கிடைக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகம் தொடர்பான வேலையில மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். மருத்துவம் தொடர்பான துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். சமூகம் பற்றிய புதிய கண்ணோட்டம் ஏற்படுகின்ற ஒரு நாள். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. மற்றவர்கள் எண்ணங்களை புரிந்து கொண்டு இன்றைய தினம் நல்லதொரு, அதாவது மற்றவருடைய எண்ணத்தை புரிந்து இன்னைக்கு செயல்படக்கூடிய ஒரு தன்மை உங்க மனசுல எழுகின்ற ஒரு நாள். அதே மாதிரி மதிப்புகள் மரியாதைகள் இன்னைக்கு மேம்படக்கூடிய ஒரு தன்மையும் இன்னைக்கு உண்டு. அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிசயன் ஆறாமின் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமையான ஒரு நாளாக இருக்கு. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் இன்னைக்கு உண்டாகக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, மற்றவர்களின் விருப்பங்களை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. தான தர்ம காரியங்களில் ஈடுபட்டு மனம் மகிழக்கூடிய ஒரு தருணம். வேலை சம்பந்தமான ஒத்துழைப்பு கிடைக்கும். இழுபறியாக இருந்து வந்த செயல்களை செய்து முடிப்பீங்க. வெளி வட்டாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் ஏற்றம் இரக்கம் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் அன்போடு எதையும் செய்யுங்கள், இன்னும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண் அதிர்ஷ்ட சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்கள் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பீங்க. பூராடம் நட்சத்திர ஒத்துழைப்புகள் மேம்படும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்றம் இரக்கமான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சமூக வட்டார அமைப்புகள் மூலம் மனதில் ஒரு சிறு சஞ்சலங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் மாலை நேரத்திற்கு பிறகு அது மறையும். இன்றைய நாள் உங்களுக்கு சந்திராசம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலும் கவனமாக இருங்க. நிர்வாகத்திறத்தில் ஒரு மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். அதே சமயம் குடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. பண விஷயத்தில் கவனமாக இருங்க. விலையுயர்ந்த பொருட்கள் மீது கவனமாக இருங்க. எந்த ஒரு விஷயத்திலும் பதற்றம் இல்லாமல் செய்யுங்க. வியாபாரத்தில் ஒரு மந்தமான சூழ்நிலை ஏற்படும். அடுத்தவர்கள் விஷயத்தில் விவாதம் நடக்கும்போது அந்த இடத்துல தலையிடுவதை குறைத்து கொண்டால் இன்றைய தினம் மிக சிறப்பாக இருக்கும். வேகத்தோடு செயல்படாதீங்க, விவேகத்தோடு செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சஞ்சலங்கள்லாம் விலகும். திருவோணம் நட்சத்திரக்க மாற்றமான ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவங்கள் கிடைக்கும். இன்றைய தினம் விநாயகப் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் ஈடேறும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். எதிர்பாராத தன வரவு கிடைக்கும். சுபமான ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். வெளியூர் தொடர்பான பயணங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். பரந்த மனப்பான்மை மூலம் பலரின் அறிமுகம்லாம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. உங்களுடைய செயல்பாட்டில் இருந்து வந்த சோர்வெல்லாம் விலகும். சிக்கலான வேலையும் செய்து முடிப்பீங்க. பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மம். இன்றைய நாள் குழப்பங்கள்லாம் விலகி மன தெளிவு ஏற்படும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் எண்ணிய எண்ணங்கள்லாம் ஈடேறும். சதயம் நட்சத்திரக்கார புதிய அறிமுகம் கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திர புரிதெல்லாம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, சாதுரியமான செயல்பாட்டின் மூலம் அனைவர் இடத்துல பாராட்டுகள் கிடைக்கும். இன்றைய நாள் எதிர்பாராத தன வரவு, வராது அப்படின்னு நினைத்த பணம் இன்னைக்கு வரக்கூடிய ஒரு தருணம். சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் அது ஆதாயமான சூழ்நிலையாக ஏற்படும். அரசு விஷயத்தில் அனுகூலம் உண்டாகும். வியாபார ஒப்பந்தங்கள் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் குறையும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இன்றைய நாள் செலவும் இருக்கும், வரவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பாராட்டுகளை பெறக்கூடிய ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர் அனுகூலம் ஏற்படும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.